ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 19, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கற்றறிந்த பண்டிதர்கள் வழங்கும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் உபன்யாசங்களை கேட்பது நல்லதே. ஆனால் அந்த உபன்யாச மண்டபத்தின் ஒரு தூணில் சாய்ந்து கொண்டு உறங்குவதால் ஒரு பயனும் இல்லை. அதாவது வெறும் சத்தத்தால் எந்த பயனும் இல்லை. அதன் பொருளே முக்கியமானதாகும். உங்கள் செவி அல்ல, உங்கள் இதயம் ஸ்ரீமத் பகவத்கீதையின் அமிர்தத்தை அருந்தி அதனது சாரத்தை உட்கொள்ள வேண்டும். சத்சங்கத்தை நாடி அனுபவியுங்கள். ஆனால் அதனுடன் கூடவே சுய பரிசோதனையும் அவசியமாகிறது. நீங்கள் எவ்வளவு தூரம் புலன்களிலிருந்து தப்பித்து இறைவனது அருகாமையை பெற்றிருக்கிறீர்கள் என்பதை ஆய்வு செய்யுங்கள். மனம் ஒரு மதம் கொண்ட யானை போன்றது. அதனை இறை நாமஸ்மரணையின் மூலம் அடக்கலாம். அதற்கு சூழ்ச்சி, பொறாமை, வெறுப்பு மற்றும் பேராசை என்ற தீனியை தராதீர்கள். இறைவனது நாமம் உங்களது செவிகளில் எப்போதும் ஒலித்து கொண்டே இருக்கட்டும். தெய்வீக அருளுரை, மே 22, 1965. அகங்காரத்திற்கு இடமளிக்காதீர்கள். எவரும் இந்த பரந்த பிரபஞ்சத்தில் தங்களது நிலையை ஆராய்ந்தால் தாங்கள் எவ்வளவு மிக அற்பமான அளவு சிறியவர்கள் என்பதை உணர்வார்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.